அன்பு நேயர்களே வணக்கம். வருகின்ற திங்கட்கிழமை அருமையான நாள். அன்றைக்கு ஏகாதேசி. மாசி மாதத்திலே மகம், அந்த மகம் வருவதற்கு முன்னாலே, மகம்ங்கிறது பெரும்பாலும் மக நட்சத்திரம், பௌர்ணமி இதை ஒட்டி வரும் இல்லையா, மாக மாதம்னுட்டு பேர். அதில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசி. இந்த ஏகாதேசிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பு உண்டு. அது என்ன சிறப்பு அப்படின்னுட்டு சொன்னால், ஆமலகி ஏகாதேசின்னுட்டு இந்த ஏகாதேசிக்கு பேர். அது என்ன ஆமலகி ஏகாதேசி? ஆமல், அதாவது அமலா, அம்லா அப்படின்னு சொன்னால் அது நெல்லியை குறிக்கும். அந்த நெல்லி மரத்துக்கு என்ன விசேஷம்னு சொன்னால், இந்த பிரளய காலத்தில் எல்லாமே இல்லாமல் போயிடுச்சான். அப்போ எம்பெருமானுடைய முகத்திலே இருந்து ஒரு பிந்து ஒன்று வெளியிலே வந்து அதுவே நெல்லி மரமாக வளர்ந்தது. அதுக்கு பரம தேஜஸ் இருந்ததாம். ஆகையினால இந்த தேவர்களும் முனிவர்களும் மற்றவர்களும் இந்த நெல்லி மரத்தை வணங்கத் தொடங்கினார்கள். அது எம்பெருமான் மகாலட்சுமியினுடைய சாநித்தியம் அதில் இருந்ததாம். ஒரு நெல்லிக்காயை வைத்து படைத்தால் அது ஒரு மிக சாலச்சிறந்த ஒரு பூஜையாக மாறும். மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். அதனால தான் இந்த துவாதசி பாரணை பண்ணுறோம் இல்லையா, ஏகாதசி விரதம்ங்கிறது துவாதசி பாரணையோட முடியும். அந்த துவாதசி பாரணையிலே அவசியம் இந்த நெல்லிக்காயை நம்ம பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினால் அந்த துவாதசி பாரணை ரொம்ப பூர்த்தியாக நிறைவேறியதாக அர்த்தம். இந்த நெல்லிக்காயை தானம் பண்ண போகிறோம், அது ஒரு மிகப்பெரிய தானமாக அமையும். அதனால் இந்த ஆமலகி ஏகாதசி விரதத்தில் திருமாலின் அருளோடு மகாலட்சுமியினுடைய அருளையும் பெற்றுத்தரும் அப்படிப்பட்ட ஒரு ஏகாதேசி இந்த ஏகாதேசி. இந்த ஏகாதேசியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளையெல்லாம் தரும் என்பதை புராணத்திலே சொல்லி இருக்கின்றார்கள். ஒரு நாட்டினுடைய மன்னன், அவனுக்கு சித்திரரதன் அப்படின்னுட்டு பேர். அந்த சித்திரரதன் ரொம்ப பெரிய மிகப்பெரிய விஷ்ணு பக்தனாக இருந்தான். அவன் தன்னுடைய நாட்டில் உள்ள குடிமக்களை எல்லாம் விஷ்ணு பக்தியிலே ஈடுபடுத்தினான். அப்பொழுது ஒரு நாள் இந்த மாசி மாத வளர்பிறை ஏகாதேசி அன்றைக்கு முனிவர்களெல்லாம் சொல்லிய வண்ணம் அவன் இந்த பூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லாரையும் அழைத்து கொண்டு அவன் எங்கே போனான்னு சொன்னால், காட்டுக்கு போய் ஒரு நெல்லி மரத்தடியில் போய் உட்கார்ந்தான். உட்கார்ந்து அந்த நெல்லி மரத்துக்கு எல்லா விதமான பொருள்களையும் சமர்ப்பணம் பண்ணான். அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் அந்த நெல்லி மரத்தின் முன்னாடி வச்சு ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூஜையை பண்ணான். எல்லாம் வேத மந்திரங்கள் ஒரு பக்கம் முழங்க, ஒரு பக்கம் கீதங்கள் பாட, எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே விஷ்ணு சம்பந்தப்பட்ட விஷயமாகவே அன்றைக்கு முழுக்க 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 அந்த பூஜை நடந்ததாம்.
இது காட்டில் வந்து இப்படி ஒரு பூஜை பண்ணுறாரே என்ன உடனே அங்கே இருந்து மாமிசத்தை எல்லாம் சாப்பிடக்கூடிய ஒரு வேட்டை ஆடுகின்ற ஒரு வேட்டைக்காரர் இதையெல்லாம் பார்க்கிறார். இது என்ன ரொம்ப வித்தியாசமாக இருக்கு, இந்த இடத்துல அந்த நாட்டினுடைய மன்னன் முகாமிட்டு இப்படிப்பட்ட ஒரு பூஜையை பண்ணுகிறானே என்றவுடன் அவனை அறியாமலே அவன் தன்னுடைய வேட்டை தொழிலை மறந்து வீட்டுக்கு போவதையும் மறந்து அந்த பூஜையை பார்த்து கொண்டே இருந்தான். அப்போ தெரிந்தோ தெரியாமலோ அந்த பூஜையை கலந்து கொள்ளுகின்ற பேர் அவனுக்கு கிடைத்து விட்டது. விடிந்தது. விடிந்தவனே அவன் வீட்டுக்கு போயிட்டு பசியோடு இருந்ததால் சாப்பிட்டுட்டான். விடிய காலையில் சாப்பிட்டான். இப்போ பாருங்க, ஏகாதசி முழுக்க அவன் ஏகாதசி பூஜையில் கலந்து கொண்டு இருக்கிறான். ராத்திரி முழுக்க விழிச்சு விஷ்ணு கீதங்களையும் பாராயணங்களையும் வேத பாராயணங்களையும் கேட்டிருக்கிறான். காலையிலே போய் வீட்டுக்கு போயிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்ருக்கிறான். இப்போ ஏகாதசி விரதம் இருந்த மாதிரியும் ஆயிடுச்சு, துவாதசி பாரணம் பண்ண மாதிரியும் ஆயிடுச்சு. காலகதி அடைந்தவுடனே விஷ்ணு தூதர்கள் வந்து அவனை அழைத்து கொண்டு சென்றார்களா. அவனுக்கு ஒரு மிகப்பெரிய புண்ணியம், தெரியாமல் செய்ததாலே ஒரு மிகப்பெரிய புண்ணியம் வந்ததாம். அந்த புண்ணியத்தின் பலனாக அவன் விதுரதனின், அதாவது வசுரதன் அப்படின்னுட்டு ஒரு பெயரோடு விதுரதனின் மகனாக அவதரித்து ஜெயந்தி என்கிற ராஜ்யத்தை ஆளுகின்ற ராஜாவாக உயர்ந்தான். அங்கேயே ஒரு வாழ்க்கையில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த ராஜா ஒரு நாள் என்ன பண்ணாருன்னா, இதே மாதிரி காட்டுக்கு போனார். காட்டுக்கு போன உடனே அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆதிவாசிகளெல்லாம் யாரோ ஒரு ஆள் நம்மக்கிட்ட வந்திருக்கிறார், அவன் அசந்து போய் தூங்கிட்டான். அன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஏகாதசி. அந்த சுற்றி இருக்கிறவர்களெல்லாம் நம்முடைய ராஜ்யத்திலே இவன் யார் வந்திருப்பது, இவனை கொன்றுவிட வேண்டும் என்று நினைத்து ஆயுத பிரயோகம் பண்ணும்போது எந்த ஆயுதமும் இந்த மன்னன் மீது படவில்லையா. அப்படி ஒருவனை காப்பாற்றுகின்ற ஒரு ஷீல்டு மாதிரி இருந்து காப்பாற்றக்கூடிய உத்தமமான விரதம்தான் இந்த நெல்லி காயையும் நெல்லி மரத்தையும் பூஜை செய்யக்கூடிய அற்புதமான அந்த ஏகாதசி விரதம், மாசி மாத வளர்பிறை ஏகாதசி விரதம். இந்த விரதத்தன்று நம்ம பிரார்த்தனை செய்ய வேண்டிய பாடல், பெருமாளை நினைத்து பிரார்த்தனை செய்ய வேண்டிய பாடல் ஒரு அருமையான பாடல் இருக்கிறது. அது நம்மாழ்வானுடைய பாசுரம். அகலகில்லேன் இறையும் என்று அலர்மேல் மங்கை உரை மார்பா, நிகரில் புகழாய் உலகமொன்றுடையாய் என்னை ஆழ்வானே, நிகரில் அமரர் முனிக்கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே, புகழொன்றுமில்ல அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே. இந்த பாடலிலே நம்மாழ்வார் திருமலையப்பனிடத்திலே போய் சரணாகதி பண்ணுகின்றார். அப்படி பண்ணுகின்ற பொழுது நேராக பெருமாள்கிட்ட போய் சரணாகதி பண்ணலை. அலர்மேல் மங்கை உரை மார்பா, அலர்மேல் மங்கை ஒரு நொடி கூட பிரியாமல் வாழக்கூடிய அந்த அற்புதமான மார்பை படைத்தவனே, திருவாழ் மார்பன்னுட்டு பெருமாளுக்கு பேர், ஸ்ரீயப்பதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி பிராட்டி அகலாமல் இருக்கும்படியாக இருக்கிறார் என்று சொன்னால் அங்கே பிராட்டியும் பெருமாளும் சேர்ந்து இருக்கிறார்கள் என்று அர்த்தம். அப்போ இந்த நெல்லி மர பூஜையை பண்ணுகிறார்கள் என்று சொன்னால் அந்த நெல்லி மரத்திலே எப்படி இறையும் அகலகில்லை என்ற அலர்மேல் மங்கை உரைமார்பனாக இருக்கின்றானோ அதே போல பெருமாளும் பிராட்டியும் இந்த நெல்லி மரத்திலே சேர்ந்திருக்கிறார்கள் என்று பொருள். அதனால தான் அன்னைக்கு இந்த பாசுரத்தை சொல்லி இந்த ஏகாதசி விரதம் இருப்பதும் துவாதசி பாரணை பண்ணுவதும் சிறந்தது. அதுக்கப்புறம் நீங்கள் விஷ்ணு சஹஸ்ரநாமம் படிக்கலாம். ஆனாலும் இந்த பாசுரமானது ரொம்ப பொருத்தமான பாசுரமாக இருக்கும். மகாலட்சுமியோடு இணைந்த மகாவிஷ்ணுவை வணங்கி அவனுடைய அருளை கேட்கக்கூடிய, பிரார்த்தனை செய்யக்கூடிய ஒரு பாசுரமாக இருக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான ஏகாதசி வருகின்ற திங்கட்கிழமை அன்று வர இருக்கின்றது. அன்றைய தினத்திலே அவசியம் இதை நமது நேயர்கள் அனைவரும் கொண்டாடி எம்பெருமானுடைய பேர் அருளை பெற வேண்டும். அன்பு நேயர்களே வணக்கம். நம்ம பல பதிவுகள், ரொம்ப அற்புதமான பதிவுகள் நிச்சயமாக நீங்கள் பார்க்கலாம். வேறு எதுலேயுமே கிடைக்காத பல தகவல்கள் ரொம்ப ஆராய்ச்சி செய்து பல சாஸ்திரங்களை எல்லாம் ரெஃபர் பண்ணி இந்த விஷயங்களை எல்லாம் நாங்கள் கொடுக்குறோம். அதே மாதிரி பார்த்துட்டு இந்த பெல் ஐக்கான் இருக்குது இல்லையா, அதை அழுத்தி நம்முடைய சேனலை அவசியம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும். நல்ல விஷயங்களை நம்ம 4 பேர்கிட்ட பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு பலம் அதில் இருக்குது. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தொடர்ந்து பல நல்ல செய்திகள், உங்களுடைய ஆத்ம பலத்தை, உங்களுக்கு தன்னம்பிக்கையை, உங்களுக்கு நல்ல விஷயங்களை, 100 புஸ்தகங்களை படிக்க வேண்டிய விஷயங்களை எல்லாம் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயங்கள் எல்லாம் இதிலே அடங்கி இருப்பதாலே அவசியம் நீங்கள் பார்த்து மற்றவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.